நம்முடைய இந்த பரபரப்பான வாழ்க்கைச் சூழலில் நாம் மார்னிங் ஷிஃப்ட், நைட் ஷிஃப்ட் என்று ஏறக்குறைய இருபத்தி நான்கு மணி நேரமும் உலகத்தில் உள்ள வேறு வேறு டைம் சோனுக்கு ஏற்ப வேலை பார்த்து வருகிறோம். இத்தகைய வேலைச்சூழல் மாற்றம் நம்முடைய இயற்கையான பயோலாஜிக்கல் கிளாக் முறைக்கு மாற்றமாக செயல்படுகிறது. எனவே நம்முடைய உடல் வளர்சிதை மாற்றம் நிலையான தன்மையை விட்டு மாறுபடுகிறது. காலை உணவை அவசர அவசரமாக சாப்பிட்டுவிட்டு பணிக்கு சென்ற சில மணி நேரங்களிலேயே மீண்டும் பசி ஆரம்பித்து விடுகிறது. அதற்கு காரணம் நம்முடைய வேலைப்பளு, குறித்த நேரத்தில் வேலையை முடிக்க வேண்டும் என்கிற பணி அழுத்தம், கணினி முன் உட்கார்ந்திருப்பதால் ஏற்படும் யூவி கதிர்வீச்சு, யூவி ரேடியேஷன் போன்றவைகள் எல்லாம் நமது செரிமான மண்டலத்தை தூண்டி பசியை அதிகப்படுத்துகிறது. இதனால் நாம் கேண்டீன் சென்று அல்லது தெரு கடைகளில் மட்டமான கலப்பட எண்ணெயில் செய்த போண்டா, வடை, பஜ்ஜி, மேலும் கேண்டீனில் இருக்கும் வெளிநாட்டு biscuit, Kurkure, Lay's chips, butter cookies போன்ற ஹை கலோரி ஜங்க் ஃபுட்களை சாப்பிட்டுவிட்டு கூடவே உடலுக்கு கேடு விளைவிக்கும் ஹை சுகர் கார்பனேட்டட் பானங்கள் போன்றவற்றை உட்கொள்வதால் நம் உடலில் சர்க்கரை அளவும் கலோரி அளவும் அதிகமாகி உடல் எடையை அதிகப்படுத்தி பருமன் ஆக்கிவிடுகிறது. இந்த பஜ்ஜி, போண்டா, வடைகளை ஏதோ ஒரு ஆசைக்காக மாதத்தில் ஒரு நாளோ அல்லது இரு வாரங்களுக்கு ஒரு முறையோ மிதமாக எடுத்துக் கொள்வதில் தவறில்லை. அதிலும் வீட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பஜ்ஜி, போண்டா, வடை என்றால் மிக நல்லது. ஆனால் இதுவே தினசரி உணவுப் பழக்கமாக மாறிவிட்டால் அது நம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் பெரிய ஆபத்தாக மாறிவிடும். எனவே நம் இயற்கை வாழ்வியல் முறையில் நம் உடலுக்கு மிகவும் பாதுகாப்பான ஏறக்குறைய Zero Calorie என்று சொல்லக்கூடிய இயற்கையின் மிக அற்புதமான பதினொன்று உணவுகளை இந்த வீடியோவில் உங்களுக்காக வழங்குகிறோம். இந்த பதினொன்று மகத்தான உணவுகளை உட்கொள்வதால் உங்கள் வயிறு நிறையும், எடை குறையும், ஆரோக்கியம் பெருகும். இந்த வீடியோவை இறுதி வரை முழுமையாக பாருங்கள். உங்கள் உணவு பழக்கங்களில் இத்தகைய சிறு சிறு மாற்றங்களை செய்வதால் உங்கள் எடையில் மிகப்பெரிய மாற்றத்தை கண்கூடாக காண முடியும். மனம் இருந்தால் மாற்றம் உண்டு. முதலில் நீர்மோர், Butter Milk. நூறு எம்எல் நீர்மோரில் தோராயமாக பதினெட்டு கலோரிகள் இருக்கும். கால்சியம், பொட்டாசியம், புரதம், வைட்டமின் பி டுவெல் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை கொண்டுள்ளது. கோடையில் ஏற்படும் உடல் சூட்டை தணித்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. செரிமானத்தை மேம்படுத்துகிறது. மலச்சிக்கலை நீக்குகிறது. கல்லீரல் நச்சுத்தன்மையை நீக்குகிறது.
புரோபயாட்டிக் எனப்படும் நலநுண்ணுயிரி பாக்டீரியாக்கள் நல்ல குடல் பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை பராமரித்து ஊக்குவிக்கிறது. எரிச்சல் கொண்ட குடல் நோய்க்குறியான இரிடபிள் பவல் சிண்ட்ரோம் நோய்களிலிருந்து குடலை பாதுகாக்கிறது. இரண்டாவது, இளநீர், Tender Coconut. ஒரு கிளாஸ் இளநீரில் வெறும் நாற்பத்தெட்டு கலோரிகள்தான் இருக்கும். பொட்டாசியம், சோடியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகள் நிறைந்துள்ளதால் உடலை குளிர்விக்கிறது. இதில் உள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. மேலும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. தீவிர உடற்பயிற்சிக்கு பின் ஆற்றலை உடனேயே வழங்குகிறது. சிறுநீரக ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. நீர்ச்சத்து இழப்பு ஏற்படும் போது இவை பெரிதும் உதவுகின்றன. மூன்றாவது, நுங்கு, ஐஸ் ஆப்பிள். நூறு கிராம் நுங்கில் தோராயமாக முப்பத்தெட்டு முதல் நாற்பத்தி மூன்று கலோரிகள் வரை உள்ளன. வைட்டமின் பி, கால்சியம், இரும்புச்சத்து, பொட்டாசியம், ஜிங்க் மற்றும் பாஸ்பரஸ் போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. உடலின் வெப்பத்தை தணித்து உடலில் நீர்ச்சத்தை அதிகரிக்க உதவுகிறது. கோடையில் ஏற்படும் உடல் சூட்டை தணித்து உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவுகிறது. வியர்க்குரு மற்றும் சூடு கட்டிகள் வராமல் தடுக்கிறது. மலச்சிக்கல் மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகளை சீராக்க உதவுகிறது. நோயெதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தி தொற்று நோய்களை தடுக்க உதவுகின்றன. நான்காவது, வெள்ளரி பிஞ்சு, குக்கும்பர். நூறு கிராம் வெள்ளரி பிஞ்சில் பதினைந்து முதல் இருபது கலோரிகள் வரை இருக்கும். இதில் vitamin B one, B five மற்றும் பி செவன் போன்ற பி வகை வைட்டமின்கள் உள்ளன. அதிகப்படியான நீர்ச்சத்து இருப்பதால் உடலின் வெப்பத்தை குறைக்கிறது. செரிமான சக்தியை மேம்படுத்துகிறது. இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக பராமரிக்க உதவுகிறது. இதில் உள்ள நார்ச்சத்து மலச்சிக்கலை தடுக்கிறது. இதில் உள்ள நீர்ச்சத்து காரணமாக பசியின்மையை தணித்து நீண்ட நேரம் வயிறு நிறைந்த உணர்வை தருகிறது. ஐந்தாவது, தர்பூசணி, வாட்டர்மிலன். நூறு கிராம் தர்பூசணியில் முப்பது கலோரிகள் வரை இருக்கும். வைட்டமின்கள் A, C, potassium, lycopene, citrulline போன்ற ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்துகள் நிறைந்துள்ளன. உடல் நீரேற்றத்திற்கு உதவுகிறது. செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. இதில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது.
உடற்பயிற்சிக்குப் பிறகு தசை மீட்சியை ஆதரிக்கின்றது. ஆறாவது, apple. An apple a day keeps the doctor away என்று சொல்லப்படும் சத்தான ஆப்பிளில் நூறு கிராம் ஆப்பிளில் ஐம்பத்திரண்டு கலோரிகள் வரை இருக்கும். நார்சத்து, வைட்டமின் சி, பொட்டாசியம் மற்றும் பைட்டோனியூட்ரியன்கள் எனும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. இதய நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடும் பண்புகளை கொண்டுள்ளன. ஆப்பிளில் உள்ள நார்ச்சத்து செரிமானத்திற்கு உதவுவதோடு ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. கண் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கின்றது. ஏழாவது, சுரைக்காய். நூறு கிராம் சுரைக்காயில் சுமார் பதினேழு முதல் இருபத்தி மூன்று கலோரிகள் மட்டுமே இருக்கும். B three, B five, B six வைட்டமின்கள் மற்றும் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து போன்ற தாதுக்கள் உள்ளன. கோடைக்காலங்களில் உடல் வறட்சியிலிருந்து மீளவும் உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்கவும் சுரைக்காய் உதவுகிறது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமானத்திற்கு உதவுகிறது. மலச்சிக்கலை குறைக்கிறது. எலும்புகளை வலுவடைவதை ஆதரிக்கிறது. எட்டாவது, பீட்ரூட். நூறு கிராம் பீட்ரூட்டில் தோராயமாக நாற்பத்தி மூன்று கலோரிகள் உள்ளன. வைட்டமின்கள், தாதுக்கள், நார்ச்சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம் மற்றும் நைட்ரேட் போன்ற பல ஊட்டச்சத்துக்களால் நிரம்பியுள்ளது. உடலில் இரத்தத்தின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுக்குள் வைத்திருக்க உதவுகிறது. இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும் ஆற்றல் கொண்டது. ஒன்பதாவது, காலிபிளவர். நூறு கிராம் காலிபிளவரில் இருபத்தைந்து கலோரிகள் வரை இருக்கும். வைட்டமின்கள் சி மற்றும் கே, நார்ச்சத்து, பொட்டாசியம், ஃபோலேட் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் உள்ளன. புற்றுநோயை தடுக்கும் ஆற்றல் கொண்டது. எலும்புகளை வலுப்படுத்த உதவுகிறது. நார்ச்சத்து செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. பத்தாவது, காளான், மஷ்ரூம். நூறு கிராம் வெள்ளை காளானின் சுமார் இருபத்திரண்டு கலோரிகள் வரை இருக்கும். வைட்டமின்கள் பி, டி, செலினியம், தாமிரம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஃபைபர் மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் நிறைந்தவை. நார்ச்சத்து உள்ளதால் செரிமானத்திற்கு உதவுகிறது. உயர் இரத்த அழுத்தத்தை தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது.
இறுதியாக இலைக்கோசு, லெட்டியூஸ். நூறு கிராம் இலைக்கோசில் சுமார் பதினான்கு கலோரிகள் உள்ளன. வைட்டமின்கள் ஏ, சி, கே மற்றும் பொட்டாசியம், மெக்னீசியம், கால்சியம் போன்ற கனிமச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. நார்ச்சத்து உள்ளதால் இது செரிமானத்திற்கு உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவுகிறது. இறுதியாக நம் சூப்பர் உணவுகள் ஒரு பார்வை. ஒரு அன்பான வேண்டுகோள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யச் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் மென்மேலும் எங்களுக்கு சிறந்த வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.